வரச்ச சேர்க்க아서 கோட் கோட்டிட்டாங்க இவமாவள சஸ்பெண்ட் பண்ணனும் உடனே ரேப் கேஸ் கம்ப்ளைண்டோட ஒரு லேடி ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க அந்த எஸ்एसआई உடைய ভাষையை கேளுங்க போறேன் பைக்ல சார் வணக்கம் சார் நீங்க இன்னைக்கு அரசு நீங்க வர முடியலன்னு வர முடியலன்னு சொன்னாலும் இன்னைக்கு வரலாம் உங்களை நீ வந்தா வரது கேட்டு அஹ் கடுஜியா திருவா கடஜியா ஒரு ஒரு அஜாக்கிரவே பேசுறாங்க ஏன் பேசுறீங்க பேசல தனமா பேசுறாங்க எர்டபிள்யூ இன்ஸ்பெக்டர் இந்த பாஷையில தான் பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட்ட நீங்க அதுக்கு தான் உருவாக்குனாங்களா சார் அப்படி எதுவும் பேசுறது இல்ல இங்க சாரீ தெரியாம பேசிப்பாங்க சார் வெக்கமா இல்ல உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்ன்னு சொல்லிக்கிறதுக்கு தெரியாம பேசிருப்பாங்கங்கறீங்க நீங்க தான் முதல் குற்றவாளி ஆமா பேசுறது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல என்ன ஆய்வாளர் நீங்க பைக்ல பதில் சொல்றீங்களா நேர்ல வந்து நிக்க வைக்கவா எடுப்பிரி பேசு இன்ஸ்பெக்டர் சார் ரிசீப் பண்ணிட்டேங்க சார் பேஷண்ட் அப்புதாங்க சார் நான் வான் பண்ணிடுறேங்க சார் குட் ஈவினிங் சார் அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு எஸ்பி ஆபீஸ் உடனே அந்த அம்மா ரேஞ்ச் வியர் அனுப்புங்க ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும் இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம் கன்னியாகுமரி தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க ஆர்டர் வரும்